لله الحمد لله وكفى والصلاة والسلام மல்லா நபி அபாதா வாலா அலிஹி வ ஸஹாபி அஜ்மஈன். அம்மா பாத். قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ثم جعلناك على شريعة من الأمر فاتبعها ولا تتبع أهواء الذين لا يعلمون. قال قال رسول الله صلى الله عليه وسلم: أنا الدهر، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா அன்புடையமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், குறிப்பாக ஃபஜர் தொழுகைக்கு வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் இந்த உலகத்தை எப்போது படைத்தானோ அப்பவே மா மாதங்கள் பன்னிரெண்டு பன்னிரெண்டு மாதங்கள் படைத்திருக்கின்றான். இந்த பன்னிரெண்டு மாதங்களிலே இன்ன இத்தத்த ஷுஹூர் இன்தல்லாஹ் இஸ்னா அஷர ஷஹரன் ஃபீ கிதாபில்லாஹ் மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும் என்று அல்லாஹ் சொல்றான். சங்கை மிக்க மாதங்களாக இந்த நான்கு மாதங்களை நான் ஆக்கியிருக்கின்றேன். ஆகையால் மீதி எட்டு மாதம் இருக்கின்றது. எட்டு மாதத்தில் எந்த மாதத்தையும் அல்லாஹ் தஆலா ஒரு பீடையான மாதம், கெட்ட மாதம் என்று சொல்லவில்லை. எல்லா மாதமும் அல்லாஹ்வுடைய மாதம் தான். அல்லாஹ் வந்து அந்த மா அந்த மாதத்தை அதிகமாக இபாதத் செய்வதற்காகத்தான் இந்த மாதிரி சொல்லப்படுகின்றது. ஏன்னா போர் நி போர்கள் நடக்காது இந்த நாலு மாதத்தில். அதற்காகத்தான் இந்த மாதத்தை சங்கை மிக்க மாதங்களாக சொல்ல சொல்லப்படுகின்றது. எந்த இடத்திலும் எந்த மாதமும் பீடை மாதம், இந்த மாதத்தில் இது மாதிரி இருக்குது, அந்த மாதிரி செய்யக்கூடாது என்று எங்கேயும் சொல்லப்படவில்லை. ஆனால் ஒருவர் ஷரியத்தில் மார்க்கத்தில் இல்லாதது இல்லை இல் இருக்குது என்றும் இருப்பதை இல்லை என்றும் சொல்கின்றாரோ அவன் மிகப்பெரிய குற்றவாளி. அவன் ஷரியத்திற்கு துரோகம் செய்வது போலதான். ஆகையால கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நிலையிலே இப்போது சஃபருடைய மாதம், சஃபருடைய மாதம் பீடை மாதமா என்று பலர் சொல்லிக் கொண்டே தான் இருக்கின்றார்கள். சஃபருடைய மாதத்தை பற்றி பேசுவதற்கு என்ன அவசியம் என்று சில பேருக்கு கேள்விகளாக எழும்பலாம். ஆனால் பேசுவதற்கு அவசியம் இருக்கின்றது என்று சொன்னால், ஒரு சமூகத்தில் ஒரு பிதாத்து, ஒரு இந்த சஃபருடைய மாதம் பீடை மாதம் என்று அவர்கள் முன்னோர்கள் சொல்லினார்கள். அந்த அதை சிலர் நம்பினார்கள். அந்த மூட நம்பிக்கை இன்றும் தொடர்கின்றது. இதை விளக்குவதற்காகத்தான் சஃபருடைய மாதத்தை பற்றி பேசப்படுகின்றது. சஃபருடைய மாதத்துக்கு இரண்டு பேர்கள் இருக்கின்றது. சஃபருல் முசஃபர், சஃபருல் ஹைர். சஃபருல் முசஃபர்னா இது சுத்தப்படுத்தக்கூடிய மாதம், சஃபருல் ஹைர் சிறந்த மாதம் என்று சொல்லப்படுகின்றது. சஃபருடைய மாதம் என்பது இஸ்லாமிய ஹிஜ்ரி ஆண்டின் இரண்டாவது மாதமாக இருக்கின்றது. ஆனால் சஃபருடைய மாதம் என்பது பீடை மாதம் இல்லை. சஃபர் சஃபருடைய மாதம் பீடை மாதமாக இருந்திருந்தால் இந்த நாமெல்லாம் இன்று தீந்தியார தீன்தாரையாக இருப்பதற்கு காரணமாக அமைந்த அந்த ஹிஜ்ரத்துடைய பயணம், தீ தீனுடைய வளர்ச்சிக்கு வித்திட்டது ஹிஜ்ரத்துடைய பயணம். இந்த ஹிஜ்ரத்துடைய பயணமும் எங்கே தொடங்கியது? சஃபருடைய மாதத்தில் தான் இந்த ஹிஜ்ரத்துடைய பயணம் தொடங்கி ரபீல் அவருடைய மாதத்தில் நிறைவு பெற்றது. இந்த உலகமெங்கும் திரும்பும் திசையெல்லாம் தீனுல் இஸ்லாம் பரவுவதற்கு காரணமாக அமைந்தது ஹிஜ்ரத். அந்த ஹிஜ்ரத்து இந்த சஃபருடைய மாதத்தில் தான் தொடங்கியது. அப்படி பீடை மாதம் என்று சொல்லியிருந்தால் இந்த ஹிஜ்ரத், புனிதமிக்க இந்த ஹிஜ்ரத் இந்த மாதத்தில் தொடங்கியிருக்கிறோமா? இல்லை. சஃபருடைய மாதம் என்பது புனிதமான மாதம் தான். எல்லா மாதம் மாதிரி இந்த மாதம் தான். இந்த மாதத்திற்கென்று ஒரு பிரத்யேகமான ஒரு இபாதத்தை எது எதுவுமே இல்லை. இரண்டாவது, சஃபருடைய மாதத்தில் தான் கண்நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உயிர் முறையாக இருக்கக்கூடிய அன்னை ஃபாத்திமா நாயகி அவர்களுக்கும் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கும் இரண்டு தம்பதியார்களுக்கும் திருமணம் நடைபெற்றது. அப்படி சஃபருடைய மாதம் பீடை மாதமாக இருந்திருந்தால் இந்த திருமணம் நடைபெற்றிருக்குமா? இல்லை. இந்த சொர்க்கத்துடைய இளைஞர்களுடைய இளைஞர் பட்டாளத்துடைய தலைவராக இருக்கக்கூடியவர்கள் இமாம் ஹசன், இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா. இந்த இரண்டு பொக்கிஷங்களையும் அல்லாஹ் தஆலா இந்த சஃபருடைய மாதத்தில் தான் கொடுத்திருக்கிறான். அதனால சஃபருடைய மாதம் என்பது பீடை மாதம் அல்ல. சஃபருடைய மாதம் எப்படின்னா, இப்ப சஃபருடைய மாதத்தை பற்றி நாம் எப்படி விளங்கி இருக்கின்றோம் என்று சொன்னால், ஒரு உதாரணத்துக்கு ஒரு புயல் காற்று, ஒரு நிலச்சரிவு ஏற்படுகிறது என்று சொன்னால் அந்த நிலச்சரிவு இரண்டு மணி நேரம் இல்லை மூணு மணி நேரம் தான் இருக்கும். ஆனால் அதனுடைய நஷ்ட நஷ்டம் வந்து ஐந்து வருடம் ஆகும் அதனுடைய நஷ்டத்தை சரி கட்டுவதற்காக தான். அதால் தான் ஒரு இந்த சமூகத்தில் இந்த சஃபருடைய மாதம் என்பது பீடை மாதம் என்று சொல்லிவிட்டார்கள். அதை நம்பி இதுவரை அதனுடைய தாக்கம் இருந்து கொண்டே தான் இருக்கின்றது. அதனால்தான் சஃபருடைய மாதத்தை பற்றி பேசி விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காகத்தான் சஃபருடைய மாதத்தை பற்றி பேசப்படுகின்றது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லது, இவ்வளவு போர்கள் நடந்திருக்கின்றது. போர்களில் வெற்றி மாதம் என்று சொல்லப்படுகிறது சஃபருடைய மாதம். சஃபருடைய மாதம் வெற்றி மாதம். எவ்வளவு போர்கள் வெற்றி பெற்ற மாதமாக இருக்கின்றது. சஃபருடைய மாதம் பீடை மாதம் என்பது ஷரியத்தில் எங்கேயுமே சொல்லப்படவில்லை. ஆனால் விஞ்ஞானபூர்வமான ஆதாரம் சஃபருடைய மாதம் பீடை மாதம் என்று சொல்லப்படவில்லை. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலான் மா ரமலானுக்கு விஞ்ஞானபூர்வமான ஆதாரம் இருக்கின்றது. இது வந்து புனிதமிக்க மாதம். ஏன்னா அதே மாதிரி ஷரியத்தும் சொல்கின்றது ரம்லான் புனிதமிக்க மாதம். ரம்லான நோன்பு வைக்கிறதுனால விஞ்ஞான மூலியமாக கண்ணியமிக்க மாதம் இது வந்து புனிதமா விஞ்ஞானமும் சொல்லுது. ஏன்னா மனிதன் தன்னை மாற்றிக் கொள்கின்றான். ரம்லானுடைய மாதத்தில் ஏழைகளின் துயரத்தை தொடக்கக்கூடிய ஒரு மாதமாக ரம்லானுடைய மாதம் இருக்கின்றது. அல்லாஹ்வின் நெருக்கத்தை பெறக்கூடிய ஒரு மாதமாகத்தான் ரம்லானுடைய மாதம் இருக்கின்றது. ரம்லானுடைய மாதம் புனிதமான மாதம் என்பது விஞ்ஞானபூர்வமான இருபத்தி லைலத்துல் கத்ர் இரவு இது நிரூபணமாகின்றது. ஒரு க ஏதோ ஒரு கல் வீசப்படுகின்றதாம் வானத்திலிருந்து, விண்கலத்திலிருந்து. அந்த ஒரு ஒரு நாள் ஒரே நாள் மட்டும்தான் அந்த கல் வீசுவதை நிறுத்தப்படுகின்றது. அது எந்த நாள்னா லைலத்துல் கத்ர் இரவு. லைலத்துல் கத்ர்னா நம்ம நினைத்துக் கொள்கின்றோம் இருபத்தி ஏழு இல்லை, ஐந்து ஒற்றைப்படைகளில் ஏதோ ஒரு இரவுல வரலாம். அதில் கண்ணியமிக்க அல்லாஹ்வின் எல்லா மாதத்திற்கும் அல்லாஹ் தஆலா தன்னுடைய தனித்தனி சிறப்பு வைத்திருக்கின்றான். அதே போல சஃபருடைய மாதத்திற்கும் ஒரு சிறப்பு இருக்கின்றது. ஆகையால சஃபருடைய மாதம் என்பது நாமளே என்ன செய்கிறோம், கணக்கு வச்சுக்கிறோம். என்னென்னு புதிய கல்யாணம் ஆன சஃபருடைய மாதத்தில் நடந்த திருமணங்கள் விவகாரத்தில் முடிகின்றது என்று நாம் எண்ணிக்கொள்கின்றோம். இது தவறான ஒரு எண்ணமாக இருக்கின்றது. ரமலானில் நடக்கக்கூடிய திருமண திருமணமாக இருந்தாலும் சரி, மற்ற மாதங்களில் நடக்கக்கூடிய திருமணமாக இருந்தாலும் சரி, விவகாரம் ஆகணும்னா விவகாரம் ஆகிதான் ஆகும். ரெண்டு பேருக்குள்ளே ஒரு மனம் மனங்கள் இணையவில்லை என்று சொன்னால் அது எந்த மாதத்தில் திருமணம் நடந்தாலும் சரிதான், அது என்ன விவகாரம் தான் ஆகும். அதே போலதான் குழந்தை பாக்கியம் இல்லை சஃபருடைய மாதத்தில் திருமணம் செய்தால் குழந்தை பிறக்காது அப்படின்னு நம்ம சொல்றோம். எத்தனையோ திருமணங்கள் ரம்லான் மாதத்தில் நடக்குது, பக்ரீத் மாதத்தில் நடக்குது. அந்த அந்த தம்பதியார்களுக்கு குழந்தை இல்லை. இது போய் நம்ம யார்கிட்ட சொல்லுவோம்? கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மாதத்திற்கின்ற ஒரு தனி ஒரு எதுவுமே கிடையாது. மற்ற மாதங்களைப் போல் தான் இந்த மாதம். ஆனால் சஃபருடைய பீடை மாதம் என்று சொல்லாதீர்கள். ஆனால் தஹர் என்று அல்லாஹ் சொல்கின்றான், நான் தான் காலம், ஆதமுடைய மகன் என்னை திட்டுகின்றான். யார் காலத்தை திட்டுகின்றானோ அவன் அல்லாவை திட்டுவதை போல். அல்லாவை திட்டுபவன் அவன் முஃமினாக இருக்க முடியாது. ஆகிய கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மளே என்ன செய்யணும், புதுசாக திருமணமான தம்பதிகளை நாம் பிரித்து விடுகின்றோம். இதுதான் மிகப்பெரிய துரோகம். நாம் சரீரத்திற்கு மார்க்கத்திற்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம். எந்த இடத்திலும் சொல்லப்படவில்லை சஃபர் மாதத்தில் தம்பதிகளை நீங்கள் பிரிக்க வேண்டும் என்று நாம் பிரித்து காட்டுகின்றோம். இதன் விளைவாகத்தான் இன்று நாம் சோதனைகளை சந்தித்திருக்கின்றோம். சற்று சிந்திக்கணும் கண்ணியமானவர்களே. அல்லாஹ்வுடைய மாதத்தில் எல்லா மாதம் சமமான மாதம் தான். எந்த மாதத்திற்கும் ஏற்றத்தாழ்வில்லை. தில்க ரசூல் ஃபஸல்னா பாதும் அலா பாத். ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்களை அனுப்பியிருந்தாலும் சில நபிமார்களை சில நபிமார்களுடைய அல்லாஹ் தஆலா அந்தஸ்தை உயர்த்தியிருக்கின்றான். அதே போல் உலுல் ஆஸ்ம் என்று சொல்லப்படும் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்களே ஐந்து நபிமார்களுக்கு அல்லாஹ் தஆலா தனி அந்தஸ்தை வழங்கியிருக்கின்றான். அவனுடைய இது இதெல்லாம். அதனால வந்து இந்த மாதம் அந்த அந்த மாதம் எல்லா மாதம் அல்லாஹ்வுடைய மாதம், நான்கு மாதம் புனிதமான மாதம் அல்லாஹ் சொல்கின்றான். ஏன்னா இந்த மாதத்துல போர்கள் நடக்காது, அந்த அப்போ அந்த காலத்தில் போர்கள் நடந்த அதிகமாக போர் நடந்திருக்குது. அதனால தான் அல்லாஹ் தஆலா இந்த மாதிரி இந்த மாதத்தை எல்லாம் சொல்லியிருக்கு என்றான். கண்ணியமிக்க அல்லாஹ் கேட்டதை போல் அமல் செய்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.